ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم وفي القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. نبئ عبادي أني أنا الغفور الرحيم وأن عذابي هو العذاب الأليم. صدق الله العليم. وقال نبينا رسول الله صلى الله عليه وسلم: الدنيا سجن المؤمن وجنة الكافر، أو كما قال عليه الصلاة والسلام. புகழனைத்தும் ஏக ஒருவனாம் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்லாஹ்வின் அன்பும் அருளும் ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களுடைய அடிச்சுவடுகளை முற்றிலும் பின்பற்றி வாழ்ந்து வந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், இங்கு வந்திருக்கின்ற வர இருக்கின்ற நம்மவர்கள் அனைவர்கள் மீதும் உண்டாவட்டுமாக. மேலும் அல்லாஹு தஆலா இந்த நாட்களில் எவ்வளவு ரஹ்மத்துகளையும் மக்ஃபிரத்துகளையும் இறக்குகின்றானோ அவ்வளவு ரஹ்மத்துகளும் அவ்வளவு ரஹ்மத்துகளும் மக்ஃபிரத்துகளும் குறிப்பாக நரக விடுதலையும் நமக்கு கிடைக்க அல்லாஹ் அருள் புரிவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா எதையெல்லாம் இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு செய்ய வேண்டும் என்று கட்டளையிட்டிருக்கிறானோ அதையெல்லாம் செய்வதற்கும், எதையெல்லாம் செய்யக்கூடாது, செய்ய வேண்டாம் என்று தடை விதித்திருக்கிறானோ அதை விட்டும் தவிர்ந்திருப்பதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. கண்ணியமானவர்களே, நாம் எல்லாம் ஒரு புனிதமான மாதத்தில் இறுதி கட்டத்தில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். ரமலான் வந்தது வந்தது தெரியும். அது இவ்வளவு சுறுசுறுப்போடு இவ்வளவு விறுவிறுப்போடு சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் நாமோ நம்முடைய அமல்களை எந்த அளவிற்கு கூட்டிக் கொண்டு செய்திருக்கிறோம் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கண்ணியமானவர்களே, ரமலான் மாதம் நம்மிடத்தில் வந்தது. இந்த ரமலான் மாதத்தை மூன்று பகுதிகளாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிரித்து, ரஹ்மத்துடைய பத்து, மக்ஃபிரத்துடைய பத்து, நரக விடுதலைக்குரிய மூன்றாவது பத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதின்பால் மூன்றாவது இறுதி பத்திலே நரகத்தில் இருந்து விடுதலை பெறக்கூடிய, விடுதலை பெற கேட்கக்கூடிய ஒரு பத்திலே நாம் எல்லாம் அமர்ந்திருக்கின்றோம். இவ்வளவு நாட்களும் நாம் எல்லாம் அமல் அல்ஹம்துலில்லாஹ் அமல் செய்திருக்கிறோம். நம்மில் எத்தனையோ நபர்கள் இன்னும் வீணான பேச்சுகளில், வீணான விளையாட்டுகளில், வீணான வார்த்தைகளில் இப்படியாக நாம் நம்முடைய காலங்களை கடத்தி கொண்டிருக்கிறோம். ரமலான் நம்மிடத்தில் எதிர்பார்ப்பது கடைசி நேரத்திலாவது ஒரு சொட்டு கண்ணீரோடு அல்லாஹுவை நாம் அணுக வேண்டும். அல்லாஹிற்கு அந்த பிடித்த அந்த இடத்தில், அல்லாஹிற்கு பிடித்த அந்த இடத்தில் ஒரு சொட்டு கண்ணீரோடு அல்லாஹுவை அணுகினால் மட்டுமே அல்லாஹு தஆலா நமக்கு சுவனத்தை தருவான். கண்ணியமானவர்களே, ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அவர்களுடைய ஆட்சி காலத்திலே கஅப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹஜ்ரத் உமரிடத்தில் கேட்கிறார்கள், எங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தக்கூடிய, அச்சத்தை உண்டு பண்ணக்கூடிய, இபாதத் செய்யக்கூடிய ஒரு செயலை எங்களுக்கு சொல்லுங்கள். இபாதத் செய்யணும், அந்த அச்சத்தால நாங்கள் இபாதத் செய்யணும், அந்த அமலை எங்களுக்கு சொல்லுங்க, அந்த செயலை எங்களுக்கு சொல்லுங்க என்பதாக கேட்கிறார்கள். ஹஜ்ரத் அமீருல் மோமினின் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நபியிடத்தில் வஹி இறங்கியது, அதை நேரடியாக வாங்கி நேரடியாக காது முழுக்க கேட்ட சமுதாயம், இதைவிட என்ன இருக்கிறது என்று ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள்.
அமீருல் மோமினீனே, இல்லை, இதைவிட பயங்கரமான செய்தி ஏதேனும் இருந்தால் சொல்லுங்கள், அதன் மூலமாக நாங்கள் அதிகமான அமல்கள் செய்ய வேண்டும் என்று கேட்கிறார்கள். உடனே ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், அல்லாஹு தஆலா நரகத்தை சித்தப்படுத்தி வைத்திருக்கிறான், நரகத்தை சித்தப்படுத்தி வைத்திருக்கிறான். அந்த நரகமோ, அந்த நரகத்தை அல்லாஹு தஆலா கிழக்கில் திறந்து விட்டான் என்று சொன்னால் மேற்கில் இருக்கக்கூடிய மனிதர்களுடைய மூளைகள் உருகி ஊற்றும் என்பதாக ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். இதை கேட்ட இதை கேட்டவுடன் சஹாபாக்களுடைய தலைகள் எல்லாம் தொங்க தொடங்கிவிட்டன. தொங்கி அழுகிறார்கள். அழுது அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அச்சம் இந்த ஒரு சொல்லினால் அவர்களுக்கு வந்துவிட்டது. கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நப்பி இபாதி, என்னுடைய அடியார்களிடத்திலே நீங்கள் சென்று அறிவியுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்லிவிட்டு, அன்னி அனல் கஃபூர் ரஹீம், நிச்சயமாக நான் மன்னிக்கக்கூடியவன் என்று சொல்கிறான், அன்புடையவன் என்று சொல்கிறான். மேலும் சொல்கிறான், வ அன்ன அதாபி ஹுவல் அதாபுல் அலீம், என்னுடைய வேதனை, என்னுடைய தண்டனை இருக்கிறதே அது நோவினை தரக்கூடியது, ரொம்ப கொடிய நோவினை தரக்கூடியது என்கின்ற செய்தியையும் அல்லாஹு தஆலா சொல்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே அல்லாஹ் அறிவிக்க சொல்கிறான். கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய வேதனை, அல்லாஹ் மிகவும் மன்னிக்கக்கூடியவன், அல்லாஹ் அன்பாளன், அல்லாஹ் பண்பாளன். இருந்தாலும் நாம் செய்யக்கூடிய அந்த நோவினைகளுக்கு அல்லாஹு தஆலா நமக்கு கொடிய வேதனையை வைத்திருக்கிறான், கொடிய நரகத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். எனவே இறுதி இறுதி நாட்களில் நெருங்கிவிட்டது. இன்னும் நம்முடைய கண்களில் இருந்து கண்ணீர் வர வரவில்லை என்று சொன்னால் நம்முடைய பாவங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதா இல்லையா, அல்லது நமக்கு அல்லாஹு தஆலா சுவனத்தை கொடுத்தானா இல்லையா? நம்ம எல்லாம் அல்லாஹு தஆலா சுவனத்தினுடைய பட்டியலில் வைத்திருந்தால் அப்படியே இருக்க வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். யா அல்லாஹ், எங்களை சுவனத்தினுடைய பட்டியலில் நீ ஆக்கியிருந்தால் அதை அப்படியே தரிப்படுத்தி கொடு, அதை அப்படியே வை என்பதாக அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். யா அல்லாஹ், எங்களை நரகத்தினுடைய பட்டியலில் எழுதியிருந்தால் அதை அழுத்திவிட்டு எங்களை எல்லாம் சுவனத்தினுடைய பட்டியலில் எழுதியா அல்லாஹ் என்பதாக இந்த நாட்களில் அதிகமாக கேட்க வேண்டும். ஏனென்று சொன்னால் நமக்கு நரகம் துஆ செய்து நமக்கு சுவனம் துஆ செய்கிறது. யார் மூன்று முறை நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுகிறாரோ நரகம் அவருக்காக வேண்டி துஆ செய்கிறது. யா அல்லாஹ், இவர் மூணு தடவை என்னிடத்திலிருந்து பாதுகாப்பு கேட்க என்னுடைய என்னிடத்திலிருந்து மூன்று முறை பாதுகாப்பு கேட்டாரு, நரகம் வேணாங்கிறாரு, யா அல்லாஹ் அவருக்கு நரகத்திலிருந்து பாதுகாப்பு கொடுன்னு நரக சிபாரிசு செய்து யார் மூன்று முறை சுவனத்தை கேட்கிறாரோ சுவனம் அவருக்காக வேண்டி சிபாரிசு செய்கிறது. யா அல்லாஹ், மூன்று முறை சுவனத்தை கேட்டு விட்டார், யா அல்லாஹ் அவருக்கு சுவனத்தை கொடு என்பதாக சுவனம் அந்த அடியார்களுக்காக வேண்டி துஆ செய்கிறது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நரகம் இருக்கிறதே அது பாவிகளின் சிறைச்சாலை, அது பாவம் செய்பவர்களுடைய சிறைச்சாலை. எனவே இந்த உலகம் மோமின்களுக்கு சிறைச்சாலை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாம் எல்லாம் அல்லாஹு தஆலா அர்ஷை படைத்தான். அர்ஷை படைத்து விட்டு அந்த அர்ஷிலே அல்லாஹு தஆலா எழுதினான், என்னுடைய கோபம், என்னுடைய கோபம், அந்த கோபம் என்னுடைய அன்பை விட, என்னுடைய அன்பு என்னுடைய அன்பை விட, என்னுடைய என்னுடைய கோபம் என்னுடைய அன்பை விட மிகைத்து விட்டது என்பதாக அல்லாஹு தஆலா தன்னுடைய அர்ஷிலே எழுதியிருக்கிறான். அல்லாஹ் மிகவும் கோபக்காரன். அந்த கோபத்தை விட அல்லாஹு தஆலாவுடைய அன்பு மிகைத்து விட்டது என்பதாக அல்லாஹ் தன்னுடைய அர்ஷிலே எழுதியிருக்கிறான். எனவே அல்லாஹு தஆலா நூறு ரஹ்மத்துகளை இந்த உலகிற்கு இறக்கி இருக்கிறார். இந்த நூறில் ஒன்றை மட்டும் இந்த உலகத்தில் உலகத்தில் இறக்கிவிட்டு தொண்ணூத்தி ஒன்பது ரஹ்மத்தை அல்லாஹு தஆலா தன் வசமே வைத்துக் கொண்டான். அந்த ஒரே ஒரு ரஹ்மத்தை நாம் சொல்லணும் அப்படி நம்ம நாம் சொல்லணும் அப்படின்னாக்கா, நம்முடைய தாய்மார்கள், நம்முடைய தாய் நம்மை பெற்றெடுத்தால், நம்முடைய தாய் நம்மை பெற்றெடுத்தால், நம்மை பெற்றெடுத்து நாம் நம் மீது யாராவது சிறுநீர் கழித்தாலோ சும்மா விடுவோமா? நம் மீது யாராவது மலம் கழித்தாலோ சும்மா விடுவோமா? சும்மா விட மாட்டோம். ஆனால் நம்மை பெற்றெடுத்த தாய், அவர்கள் மீது சிறுநீர் கழிக்கிறோம், அவர்கள் மீது மலத்தை விழுகிறோம். இதற்கெல்லாம் நம்முடைய தாய் பொறுமை காத்து அதை அதை சுத்தம் செய்து அதற்கு என்னவெல்லாம் செய்து சுத்தம் செய்ய வேண்டுமோ அவ்வளவு சுத்தங்களையும் செய்கிறார்கள். இது அல்லாஹுடைய ஒரு ரஹ்மத்தில் கட்டுப்படும் என்பதாக சொல்கிறார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகில் உள்ளோருக்கு அல்லாஹு தஆலா உணவு கொடுத்திருக்கிறார். உலகில் உள்ளோருக்கு அல்லாஹு தஆலா அனைவர்களுக்கும் உணவு கொடுத்திருக்கிறார். ஆனால் மாறு செய்கிறார்கள், அல்லாஹுக்கு மாறு செய்கிறார்கள். இரண்டு கடவுள்கள் என்று சொல்கிறார்கள், சிலைதான் கடவுள் என்று சொல்கிறார்கள், அல்லது கடவுள் இல்லை என்று பேசுகிறார்கள், அல்லது கடவுளுக்கு இணை துணை இருக்கிறது என்பதாக பேசுகிறார்கள், அல்லது கடவுள் விபச்சாரம் செய்கிறான் என்ற வார்த்தைகள் எல்லாம் பேசுகிறார்கள். இவர்களுக்கு எல்லோருக்கும் அல்லாஹு தஆலா உணவை வழங்கி கொண்டுதான் இருக்கிறான். காரணம், இந்த உலகம் அவர்களுக்கு எல்லாம் சுவனம்.
மூமின் மூமின்களாகிய நமக்குத்தான் இந்த உலகம் சிறைச்சாலை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு யுத்த களத்திலே ஒரு யுத்த களத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்று அந்த யுத்தத்தில் வெற்றி ஏற்பட்டு விடுகிறது. வெற்றி அடைந்து விட்டு வருகிறார்கள். வெற்றியோடு திரும்பி வருகிறார்கள். சஹாபாக்களுக்கு மத்தியில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் அந்த நேரத்தில் ஒரு அந்த யுத்தத்திலிருந்து தன்னுடைய வழக்கரம் சொந்தமாக்கி கொண்ட ஒரு அடிமை பெண், அந்த அடிமை பெண்ணும் இருக்கிறாள். அவள் தேம்பி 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 அழுகிறாள், தேம்பி தேம்பி அழுகிறாள். அந்த அழுகையை பார்த்துவிட்டு ஒவ்வொரு கூடாரமாக சென்று சென்று அந்த அடிமை பெண் பார்த்து விட்டு அமர்ந்து விடுகிறாள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அடிமை பெண் அந்த அந்த அடிமை பெண்ணை அழைத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விசாரித்து என்ன என்ன காரணத்திற்காக வென்று இப்படி தேம்பி அழுகிறீர் என்று கேட்கிறார்கள். எனக்கு கை குழந்தை இருக்கிறது, பால் குடி குழந்தை இருக்கிறது, அந்த குழந்தை காணவில்லை என்பதாக சொல்லி அந்த அடிமை பெண் அவ்வளவு அழுகை அழுகிறாள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே அறிவிப்பு செய்கிறார்கள். எல்லாரும் சென்று அந்த இந்த கூடாரத்தை விட்டு எங்கேயும் போல, எல்லா கூடாரத்திலையும் பார்த்து அந்த குழந்தையை கண்டுபிடிச்சு கொண்டு வந்து கொடுங்க என்பதாக ஹஜ்ரத் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்கிறார்கள். சஹாபாக்களோ தேடுகிறார்கள். தேடி எப்படியோ ஒரு வழியாக கண்டுபிடித்து அந்த குழந்தையை அந்த அதை அந்த குழந்தையை பெற்றெடுத்த அந்த தாயிடத்தில் வந்து ஒப்படைக்கிறார்கள். அந்த தாயோ அந்த குழந்தையை அணைத்து கொண்டு தன் நெஞ்சின் மீது அந்த குழந்தையை அணைத்து கொண்டு தன்னுடைய அன்பையும் பாசத்தையும் முத்த மழையாக அந்த பெண் வெளியிடுகிறாள். இந்த நேரத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்கிற கேட்கிறார்கள், இந்த நேரத்தில் யாராவது இந்த நேரத்தில் அந்த பெண் அந்த குழந்தையை நரகத்தில் வீசுவாளா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே கேட்கிறார்கள். யார சொல்லலா, எப்படி யார சொல்லலா, இவ்வளவு கலங்கி போய் அந்த பெண், அந்த அடிமை பெண் இருக்கிறாள், குழந்தையை காணவில்லை என்று. கிடைத்தவுடன் அந்த குழந்தையை முத்தமழை பொழிகிறாள். அந்த குழந்தையை எப்படி யார சொல்லலா நரகத்திற்கு தூக்கி எறிவாள் என்று சஹாபாக்கள் திரும்ப கேட்கிறார்கள். இது போல்தான் அல்லாஹு தஆலா பலவிதமான தீமைகள் செய்து செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் அனுதினமும் தன்னுடைய வாழ்க்கையில் தவறுகளை தவறு என்று தெரிந்தும் செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள், பகிரங்கமாக செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள், இந்த மக்கள் எல்லாம் ஒரு நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே வந்து யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடு என்று ஒரு வார்த்தை சொன்னால் போதும், அல்லாஹு தஆலா மன்னிப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறான். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நாட்களை, இந்த புனிதமான இந்த நாட்களை நாம் சாதாரணமாக லேசாக கருதிவிடக்கூடாது. நம்முடைய இயலாமையை வெளிப்படுத்தி அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். நம்முடைய இயலாமையை சொல்லி அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். தொண்ணூத்தி ஒன்பது வரை தொண்ணூத்தி ஒன்பது வயது வரை ஒருவர் காஃபிராகவே இருந்தார். அல்லாஹ் இல்லை என்று பேசினார், நாத்திகம் பேசினார், அல்லாஹுக்கு இணை துணைகள் இருக்கிறது என்றெல்லாம் பேசினார். ஆனால் அவர் அந்த கடைசி நேரத்தில், அவருடைய அந்த மரண நேரத்தில் தொண்ணூத்தி ஒன்பது வயசு வரைக்கும் என்னென்ன பேசணுமோ எல்லாத்தையும் பேசிட்டார். அல்லாஹ்வுக்கு எதிராக எல்லா செய்திகளையும் செய்து விட்டார், எல்லா என்னென்ன பேசணுமோ எல்லாத்தையும் பேசிட்டார். ஆனா கடைசி அவருடைய இறக்கக்கூடிய அந்த நேரத்தில் எல்லாவற்றையும் தன்னுடைய நினைவில் கொண்டு வந்து, யா அல்லாஹ், நான் இவ்வளவு தவறுகள் இழைத்து விட்டேன், இவ்வளவு பாவங்கள் செய்து விட்டேன், என்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விடு என்று சொல்லி லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கின்ற அந்த திருக்கலிமாவை சொன்னவுடன் அல்லாஹு தஆலா ஓடி வந்து அந்த அடியானுடைய அத்தனை பாவங்களையும் மன்னித்து விட்டான். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அனுதினமும் பாவங்கள் செய்து கொண்டு பாவங்கள் செய்து கொண்டுதான் இருக்கிறோம். இருந்தாலும் அந்த பாவம் செய்பவர்கள் சிறந்தவர்கள், தௌபா செய்பவர்கள், அந்த பாவத்திலிருந்து மீட்சி பெறுபவர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். கண்ணியமானவர்களே, அல்லாஹு தஆலாவுடைய விசாரணை மன்றத்தில் முதன் முதலாக அல்லாஹு தஆலா ஒரு ஷஹீதை அழைப்பான். ஒரு ஷஹீதை முதன் முதலாக அல்லாஹு தஆலா அழைப்பான். உனக்கு இவ்வளவு நற்கர்மங்களை நான் செய்தேன், இந்த இந்த நற்கர்மங்களை எல்லாம் பேரை சொல்லி இவ்வளவு நற்கர்மங்களை நான் செய்தேன், இதையெல்லாம் ஒப்புக்கொண்டாயா என்று அல்லாஹ் கேட்பான். யா அல்லாஹ், ஒப்புக்கொண்டேன். இதற்கு கைமாறாக அல்லாஹுக்காக வேண்டி நீ என்ன செய்தாய், எனக்காக வேண்டி என்ன செய்தாய் என்று அந்த ஷஹீத் இடத்திலே அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா கேட்பான். அந்த ஷஹீதோ, யா அல்லாஹ், இதற்காக வேண்டி நீ செய்த இவ்வளவு நற்கர்மங்களுக்காக வேண்டி நான் இந்த போரிலே உனக்காக வேண்டி வாள் ஏந்தி கொண்டு எதிரிகளுக்கு முன்னால் நின்று ஷஹீதாக ஆனேன் என்பதாக அந்த ஷஹீது சொல்வார். அல்லாஹு தஆலா, நீ பொய் சொல்கிறாய், நீ அதற்காக வேண்டி நீ அதற்காக வேண்டி நீ சொல்லவில்லை, நீ அதற்காக வேண்டி நீ ஷஹீதாக ஆகவில்லை, மக்கள் எல்லாம் உன்னை ஷஹீத் ஷஹீத் என்று சொல்ல வேண்டும் என்பதற்காக வேண்டி நீ ஷஹீதாக ஆனாய், நீ வெட்டப்பட்டு இறந்தாய் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்வான். எனவே அந்த ஷஹீத் என்கின்ற அந்த பெயர் வர வேண்டும் என்பதற்காக வேண்டி நீ செய்தாய். எனவே உன்னுடைய நோக்கம், உன்னுடைய உன்னுடைய எண்ணம் மக்களுக்கு மத்தியில் ஷஹீத் என்று பேசப்பட்டு விட்டது. எனவே நீ நரகத்தின் பக்கம் செல் என்பதாக அல்லாஹு தஆலா அந்த ஷஹீதை பார்த்து சொல்வான். இரண்டாவதாக ஒரு புத்தி கூர்மையுள்ள ஒரு அறிவாளி வருவான். ஒரு அறிவாளி வருவான். அந்த அறிவாளி அல்லாஹு தஆலா அந்த அறிவாளி இடத்திலே கேட்பான், உனக்கு இவ்வளவு திறமைகளை, இவ்வளவு பாடங்களை உனக்கு கற்பித்து கொடுத்து இவ்வளவு அறிவு மிக்கவராக உன்னை ஆக்கினேனே, இதற்கு கைமாறாக அல்லாஹுக்கு நீ என்ன செய்தாய் என்று அல்லாஹு தஆலா தன்னுடைய விசாரணை மன்றத்திலே அந்த அறிவாளியை பார்த்து அல்லாஹு தஆலா கேட்பான். ஆனால் அந்த அறிவாளி, யா அல்லாஹ், நீ கொடுத்த அறிவை கொண்டு நான் மக்களுக்கு மத்தியில் பகிரங்கமாக பேசினேன், மக்களுக்கு நல்லதை எடுத்து சொன்னேன் என்று அந்த அறிவாளி சொல்வார். உடனே அல்லாஹு தஆலா, இல்லை இல்லை, நீ பொய் சொல்கிறாய், நீ மக்கள் எல்லாம் உன்னை ஆலிம் என்று சொல்ல வேண்டும், மக்கள் எல்லாம் உன்னை அறிவாளி என்று சொல்ல வேண்டும், மக்கள் எல்லாம் உன்னை புகழ வேண்டும், நீ புகழ்ச்சிக்காக வேண்டிதான் இதை செய்தாய், எனவே நீயும் நரகத்திற்கு செல் என்பதாக அல்லாஹு தஆலா அந்த அறிவாளியும் நரகத்திற்கு அல்லாஹு தஆலா தள்ளிவிடுவான். மூன்றாவதாக விசாரணை மன்றத்தில் அல்லாஹ்விடத்திலே ஒரு செல்வந்தர் வருவார். அல்லாஹு தஆலா அந்த செல்வந்தரிடத்திலே அல்லாஹு தஆலா சொல்வான், உனக்கு இவ்வளவு செல்வங்களை நான் வாரி கொடுத்தேன், இந்த செல்வங்களை வைத்து நீ அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினாயா என்று அல்லாஹ் கேட்பான். உடனே அந்த மனிதர், யா அல்லாஹ், இவ்வளவு செல்வங்களை அனுபவித்து இல்லாதவர்களுக்கு நான் அள்ளி அள்ளி வாரி வாரி கொடுத்தேன் என்று அந்த செல்வந்தர் அல்லாஹ்விடத்தில் சொல்வார். அல்லாஹு தாலா அந்த செல்வந்தரை பார்த்து அல்லாஹு தாலா சொல்வான், இல்லை, நீயும் பொய் சொல்கிறாய், நீ மக்கள் எல்லாம் உன்னை வாரி வாரி வழங்கக்கூடிய வள்ளல் என்று சொல்ல வேண்டும்.
வள்ளல் என்று சொல் சொல்ல வேண்டும், அதை மக்கள் சொல்லிவிட்டார்கள், எனவே நீயும் நரகத்திற்கு செல் என்று அல்லாஹு தஆலா முகம் குப்புற நரகத்தீயில் அவரையும் வீசிவிடுவார். எனவே நாம் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் அல்லாஹுக்காக வேண்டி இருந்தது என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு சுவனத்தை தருவான். ஒரு ஜனாசா போயிட்டு இருக்கு. அந்த ஜனாசா அந்த ஜனாசா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்துல ஒரு ஜனாசா போயிட்டு இருக்கு. சஹாபாக்கள் எல்லாம் அந்த ஜனாசா பார்த்து, இவரா இவரு இவ்வளோ பாவம் செஞ்சுட்டாரு, இவர் இந்த இடத்துல இப்படி செஞ்சுட்டாரு, அவரை பற்றி உள்ள தீய காரியங்களை எல்லாம் சஹாபாக்களுக்கு மத்தியிலே பேசிக் கொண்டிருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உரத்த குரலில் உறுதியாகிவிட்டது என்ற ஒரு சொல்லை சொல்லிவிட்டார்கள். அதை அத்தோடு முடித்துக்கொண்டு அடுத்ததாக சில நாட்கள் கழித்து அடுத்து ஒரு ஜனாசா வருகிறது. அந்த ஜனாசா வரக்கூடிய நேரத்திலே சஹாபாக்கள் எல்லாம் சஹாபாக்கள் எல்லாம் பேசிக்கொண்டார்கள், இவர் ரொம்ப நல்ல ஒரு இவரு இந்தந்த நல்ல நல்ல காரியங்கள் எல்லாம் செய்திருக்கிறார் என்பதாக சஹாபாக்களுக்கு மத்தியில் பேசிக்கொண்டார்கள். இதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காதில் வாங்கி கொண்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதியாகிவிட்டது என்ற செய்தியை சொல்லி முடித்து விட்டார்கள். சஹாபாக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே கேட்கிறார்கள், யா ரசூலுல்லாஹ், அன்னைக்கு ஒரு ஜனாசா போச்சு உறுதியாகிவிட்டதுன்னு சொன்னீங்க, இன்னைக்கு ஒரு ஜனாசா போச்சு உறுதியாகிவிட்டதுன்னு சொன்னீங்க, என்ன யா ரசூலுல்லாஹ் என்று கேட்கிறார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் அன்று சென்ற அந்த ஜனாசா சென்று கொண்டிருக்கிறது, பின்னால் நீங்கள் எல்லாம் பேசிக் கொண்டிருந்தீர்கள், அவர் தீயவர், அவர் இந்த இந்த தீய காரியங்களை எல்லாம் செய்திருக்கிறார்கள், அவருடைய தீய குணத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டு சொன்னீர்கள், எனவே அவருக்கு நரகம் உறுதியாகிவிட்டது என்பதா என்பதை உறுதியாகிவிட்டது என்று நான் சொன்னேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னொரு ஜனாசா இன்னைக்கு போச்சு, அந்த ஜனாசாக்கு பின்னாடி நீங்க எல்லாம் என்ன பேசுனீங்க, இவர் நல்ல நல்ல காரியங்கள் நிறைய செய்தாரு, இவருடைய நல்ல குணங்களை எடுத்து சொன்னீங்க, எனவே இவருக்கு சுவனம் கடமை கடமையாகிவிட்டது, உறுதியாகிவிட்டது என்கின்ற செய்தியை நான் சொன்னேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் சொல்லி காட்டினார்கள். எனவே ஜனாசா வருகிறது, ஜனாசா செல்கிறது என்று சொன்னால் அவருடைய அந்த தீய குணங்களை எல்லாம் விட்டுவிட்டு நல்ல குணங்களை மட்டும் எடுத்துச் சொல்ல வேண்டும். அவர்கள் சுவன சுவனவாசியாக ஆகுவதற்கு நாமும் காரணமாக காரணக்காரியாக ஆகலாம். எனவே கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் அல்லாஹ்விடத்தில் இந்த நாட்களில் நம்முடைய கண்களில் இருந்து ஒரு சொட்டு கண்ணீராவது வர வைத்து அல்லாஹ்விடத்தில் சுவனத்தை கேட்க வேண்டும். அல்லாஹ்விற்கு பிடித்தமான இடத்திலே தான் இருக்க வேண்டும். இந்த நாட்களில் புனிதமான நாட்கள், இன்னும் ஓரிரு நாட்களில் இந்த மாதம் நிறைவடைய இருக்கிறது. எனவே பாக்கி இருக்கக்கூடிய அந்த சொச்ச நாட்களிலும் அல்லாஹுக்கு பிடித்தமான சுஜூதிலே அதிகமாக இருக்க வேண்டும்.
சுஜூதிலே அல்லாஹ்விடத்திலே நம்முடைய இயலாமையை சொல்லி ஒரு சொட்டு கண்ணீர் விட்டு அல்லாஹ்விடத்தில் நாம் சுவனத்தை கேட்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் தருவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். நீங்கள் கேளுங்கள், நான் தருகிறேன் என்பதாகத்தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். நாம் தான் கேட்காமல் காலத்தை கடத்தி கொண்டிருக்கிறோம், விளையாட்டில் கழுத்து கழித்து கொண்டிருக்கிறோம், பேச்சுக்களில் கழித்து கொண்டிருக்கிறோம், கூட்டம் கூட்டமாக அமர்ந்து பேசுவதில் நம்முடைய இந்த ரமலான் மாதத்தை கழித்துக் கொண்டிருக்கிறோம். பாக்கி இருக்கக்கூடிய இந்த நாட்களிலாவது அல்லாஹ்வின் பக்கம் அல்லாஹ்விற்கு பிடித்தமான அந்த சுஜூதிலே நாம் இருந்து அல்லாஹ்விடத்தில் நாம் சோனத்தை கேட்கக்கூடிய மக்களாக ஆக வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு கபருக்கு அருகில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்தார்கள். சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் போய், யா ரசூலுல்லாஹ், ஏன் இவ்வாறு அழுகிறீர்கள் என்று கேட்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஆறு வயது எனக்கு எனக்கு ஆறு வயது இருக்கும்போது என்னுடைய தாயார் என்னுடைய தாயார் வஃபாத்தாக ஆனார்கள். என்னை அனாதையாக விட்டு விட்டு வஃபாத்தானார்கள். அவர்கள் இந்த இடத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த கபருக்கு அருகில், அவருடைய கபருக்கு அருகில் நின்று நான் அல்லாஹ்விடத்தில் இறையஞ்சு கொண்டிருக்கிறேன், அல்லாஹ்விடத்தில் அவருடைய மன்னிப்பிற்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்து கொண்டிருக்கிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தாயுடைய விஷயத்தில் சொன்னார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மிஅராஜிலே காட்டப்பட்ட சுவன நிகழ்ச்சி, நரக நிகழ்ச்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும்போது, இது என்ன மாளிகை என்று சுவனத்தினுடைய ஒரு மாளிகையை பார்த்து கேட்பார்கள். இது குறைஷி கோத்திரத்தை சேர்ந்த ஒருவருக்கு இது கட்டப்பட்டிருக்கிறது, இது அல்லாஹ் கட்டி வைத்திருக்கிறான் என்கின்ற செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். நானும் குறைஷி கோத்திரத்தில் உள்ளவன் தானே என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறு கேள்வி ஹஜ்ரத் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்க, இது குறைஷி கோத்திரத்தைச் சேர்ந்த ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுக்காக வேண்டி இந்த மாளிகை கட்டப்பட்டிருக்கிறது. அவர்கள் நீதமாக மக்களுக்கு மத்தியில் நடந்து கொண்டார்கள். எங்கே நீதி தவறிவிடுமோ என்று பயந்து அல்லாஹ்வின் பால் அழுத வண்ணம் தன்னுடைய அந்த ஆட்சி காலத்தை அவர்கள் கழித்தார்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமும் அல்லாஹ்விடத்தில் நாமும் கேட்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியிலே தபூக் போரிலே, அந்த தபூக் போர் நடக்கக்கூடிய அந்த தருணத்திலே சஹாபாக்களுக்கு மத்தியிலே ஆலோசனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்தில் சூரிய வெளிச்சம் மிகவும் பிரகாசமானதாக இருக்கிறது. சூரிய வெளிச்சம் மிகவும் பிரகாசமானதாக இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து விட்டார்கள்.
ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தவுடன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களே கேள்வி கேட்கிறார்கள், ஏன் இவ்வளவு பிரகாசமாக இருக்கிறது தெரிகிறதா? இல்லை, தெரியல. என்று இன்று மதீனாவில், இன்று மக்காவில் முஆவியா முஆவியா பின் முஸ்னி முசனியி முஆவியா பின் முஆவியா பின் முசனியி ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வஃபாத். அவர்கள் அல்லாஹ்வின் பால் சென்று விட்டார்கள். அவர்கள் சென்றதின் காரணமாக இவ்வளவு பிரகாசமாக இருக்கிறது. அவர்களுக்கு நீங்கள் ஜனாசா தொழுகை நடத்த ஆசை ஆசிக்கிறீர்களா என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடத்திலே கேட்கிறார்கள். ஆம், தொழ வைப்பதற்கு பிரியப்படுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதற்கு, சரி நீங்கள் அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தபூக்கில் இருந்தவாறே தபூக்கில் இருந்தவாறே மக்காவை காட்டுகிறார்கள், மதீனாவை காட்டுகிறார்கள். அவர்களுக்காக வேண்டி ஜனாசா தொழுகை தன்னுடைய அந்த தபூக்கிலேயே ஜனாசா தொழுகை நடத்துகிறார்கள். கிட்டத்தட்ட எழுபதனாயிரம் மலக்குகள் அந்த ஜனாசா தொழுகையில் கலந்து கொண்டார்கள் என்கின்ற அந்த செய்தியும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காரணம், அவர்கள் சூரா இஹ்லாஸை, சூரா குல் ஹுவல்லாஹு அஹத் என்கின்ற அந்த சூறாவை நேசித்து ஓதினார்கள். படுத்த நிலையில், அமர்ந்த நிலையில், நின்ற நிலையில், நடந்த நிலையில் அவர்கள் அதிகமாக ஓதியதன் காரணமாக அவர்கள் அவர்கள் சுவனவாசி என்பதற்காக வேண்டி அவர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைத்தார்கள். எனவே இந்த பாக்கி இருக்கக்கூடிய இந்த ஓரிரு நாட்களில் அல்லாஹு தஆலாவிடத்தில் நாம் அதிகம் அதிகமாக சுவனத்தை கேட்டு பெறக்கூடிய மக்களாக ஆக அல்லாஹு தஆலா உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்ஷா அல்லாஹ் இன்று நோன்பு திறப்பு நிகழ்ச்சி, இஃப்தாருடைய நிகழ்ச்சி மேலத்தெரு மக்கா மஸ்ஜிதிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஜமாஅத்தார்கள் அனைவர்களும் கலந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.